பந்தடி தெருவில் இருக்கக்கூடிய சௌராஷ்டிரா நண்பர்கள் சொன்ன கதை. மதுரை திருமலை நாயக்கர் மகால் அங்கேயும், மதுரை வண்டியூர் தெப்பக்குளம்னு சொல்லக்கூடிய தியாகராஜர் பள்ளி, தியாகராஜர் கல்லூரி, அதில் கிருஷ்ணதேவராயர் கட்டின மைய மண்டபம் உள்ளிட்ட அந்த தெப்பக்குளம், அதற்கும் இதுக்கும் சுரங்கப்பாதை உண்டு. போர்க்காலங்களில் அந்நிய படையெடுப்பு வந்தால் அந்த திருமலை நாயக்கர் மகால் வழியாக ராஜ குடும்பத்தினர் தெப்பக்குளத்திற்கு குகை வழிப்பாதையில் வந்து தப்பித்து விடுவார். இன்னும் ஆய்வில் இருக்கிறது. இதற்கும் இப்போதைய செய்திக்கும் என்ன தொடர்புனா, கற்றதும் பெற்றதும். தைப்பூசம் காணாது செல்வாயோ போ சென்று விடுவாயோ போவாய் என என் தமிழாசான் இளங்கோவன் சொல்லியிருப்பதைப் போல, நேற்றைய தினம் தைப்பூசம் மதுரை வண்டியூர் தெப்பக்குளம் மாரியம்மன் கோயிலை முன்னிட்டு தெப்பக்குளம் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. நாம் இல்லாவிட்டாலும் வாழையடி வாழையாக இருக்கக்கூடிய மரபு தலைத்து ஓங்கட்டும். ரெண்டாவது விஷயம், தலம், தீர்த்தம், மூர்த்தி, யாத்திரை. இது தமிழ் நிலத்தில் உள்ள நம் முன்னோர்கள் அம்மா அப்பா உள்ளிட்ட வாழையடி வாழையாக இருக்கக்கூடிய மரபு. தலம், தீர்த்தம், மூர்த்தி, யாத்திரை. இதற்கு மிகச்சிறந்த சான்றாக இருக்கக்கூடியது மதுரை வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளம். நீர் வற்றி போயிருக்கிற காரத்து கா நீர் வற்றி போயிருக்கிற காலங்களில் அது கிரிக்கெட் மைதானம். படிப்பு ஏறாதவர்கள் பள்ளிக்கூடத்தை கட்டடித்து விட்டு போய் தங்கும் மைய மண்டபம். அதுவுக்கும் ஒரு வரலாற்று சிறப்பு இருக்கிறது. அப்படி கட்டடித்தவர்கள் என்றாலும் வாழ் வாழ்நாளில் மிகப்பெரிய அரசியல்வாதிகளாக ஆகியிருக்கிறார்கள். இருந்தாலும் இப்போது நீர்வரத்தோடு படகு சவாரியோடு ஜெகஜோதியாக மதுரை வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளம் செழிப்புற்று இருப்பதை பார்க்க முடிகிறது. வாழையடி வாழையாக எல்லோரும் தழைத்து ஓங்க வாழ்த்துகிறேன். Feel is that's health. Go ahead and rule your own arena. Thank you.